காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளதை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். காவல்துறையினரின் மெத்தன போக்கால் மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதாக உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது திமுக முன்னாள் எம்பி ஞானதிரவியம் மீதான வழக்கின் விசாரணையை ஆறு மாதங்கள் முடிக்க வேண்டும் என கூறியுள்ள உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு கண்டனத்தையும் தெரிவித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் இட்டேரி பகுதியைச் சேர்ந்த மதபோதகர் காட்ஃப்ரே நோபல் என்பவரை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பாளையங்கோட்டை சிஎஸ்ஐ திருமண்டல அலுவலகத்தில் தாக்கியதாக திருநெல்வேலி மக்களவை தொகுதியின் திமுக முன்னாள் எம்பி ஞானதிரவியம் உட்பட முப்பத்தி மூன்று பேர் மீது பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்தார்கள். இந்த வழக்கின் விசாரணையை விரைந்து முடிக்க திருநெல்வேலி நீதிமன்றத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று புகார்தாரரான காட்ஃப்ரே நோபல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் முன்னாள் எம்பி ஞானதிரவியத்திற்கு நீதிமன்றம் அனுப்பிய சம்மனை ஆறு மாதங்களாக வழங்காத பாளையங்கோட்டை காவல் நிலைய ஆய்வாளர்களை நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி வேலுமுருகன் முன்பாக இன்று மீண்டும் விசாரணைக்காக வந்தபோது இரு காவல் ஆய்வாளர்களும் நேரில் ஆஜராகியிருந்தார்கள். அப்போது வழக்கின் விசாரணைக்கு கடந்த மார்ச் மாதம் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால் நீதிமன்றம் பிறப்பித்த சம்மன் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்கப்படவில்லை என்று காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறுக்கிட்ட நீதிபதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் பிறப்பிக்கப்பட்ட சம்மனை மார்ச் வரை வழங்காதது குறித்து கேள்வி எழுப்பியிருந்தார். புகார்தாரரான நோபல் தனக்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மிரட்டல் விடுப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இதையடுத்து நீதிமன்ற சம்மனை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு வழங்காத பாளையங்கோட்டை காவல் நிலையத்தின் அப்போதைய காவல் ஆய்வாளர் தில்லை நாகராஜனுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் வழக்கு பதிவு செய்வதில், குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதில், சம்மன் அனுப்புவதில், சாட்சிகள் பதிவு செய்வதில் தாமதம் செய்யக்கூடாது எனவும் அனைத்து அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தல்களை வழங்கவும் தமிழக டிஜிபிக்கு நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். திருநெல்வேலி நீதிமன்றத்தில் வருகிற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் எம்பி உள்ளிட்ட அனைவருமே நேரில் ஆஜராக வேண்டும் எனவும், இல்லாவிட்டால் அவர்களுக்கு எதிராக திருநெல்வேலி நீதிமன்றம் வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் எனவும் நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு குற்றப்பத்திரிகை நகல்களை வழங்கி ஒரு மாதத்தில் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து ஆறு மாதங்களில் வழக்கின் விசாரணையை முழுவதுமாக முடிக்க வேண்டும் எனவும் நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த வழக்கை விரைந்து முடிக்க காவல்துறையினர் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் தனது உத்தரவில் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல புகார்தாரர் நோபலுக்கு வழக்கு முடியும் வரை பாதுகாப்பு வழங்கும்படி திருநெல்வேலி காவல் ஆணையருக்கு உத்தரவிடும்படியும் தமிழக டிஜிபிக்கு நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டிருக்கிறார். நீதிபதி தனது உத்தரவில் பெரும்பாலான வழக்குகள் விசாரணை தாமதத்துக்கு காவல்துறையினர் தான் காரணம் எனவும் அவர்களின் மெத்தன போக்கால் தான் காவல்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள் என்றும் தனது கண்டனத்தை தனது உத்தரவில் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். ராம்குமார்.
தகவலுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.